பிரிவினை செய்யாதே,
பிரிவினை செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே,
செய்யாதே, செய்யாதே.
மதத்தின் பெயரால்,
மதத்தின் பெயரால்,
சாதியின் பெயரால்,
சாதியின் பெயரால்
பிளவுபடுத்தாதே,
பிளவுபடுத்தாதே, பிளவுபடுத்தாதே.
பிளவுபடுத்தாதே, புரட்சியாளர் Ambedkar ஐ,
புரட்சியாளர் Ambedkar ஐ,
புரட்சியாளர் Ambedkar ஐ,
புரட்சியாளர் Ambedkar ஐ
இழிவுபடுத்த இழிவுபடுத்திய ஆர் எஸ் எஸ்,
இழிவுபடுத்திய ஆர் எஸ் எஸ்,
இழிவுபடுத்திய ஆர் எஸ் எஸ், கயவர் கும்பலே,
இழிவுபடுத்திய ஆர் எஸ் எஸ், கும்பலை
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
சட்டத்தை உருவாக்கிய,
சட்டத்தை உருவாக்கிய,
சட்டத்தை உருவாக்கிய,
சட்டத்தை உருவாக்கிய
சாணக்கிய தலைவனை,
சாணக்கிய தலைவரை,
சாணக்கிய தலைவனை,
சாணக்கிய தலைவரை
அவமதித்த, அவமதித்த,
அவமதித்த, அவமதித்த கைது செய், கைது செய்,
அயோக்கியனை கைது செய், கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
அமித்ஷாவை கைது செய், பதவி விலகு, பதவி விலகு,
அமித்ஷாவை கைது செய். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு, மத வெறி பிடித்த,
மத வெறி பிடித்த
ஆர் எஸ் எஸ் கும்பலே,
ஆர் எஸ் எஸ் கும்பலை பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு, பதவி ஏற்கும் பொழுது,
பதவி ஏற்கும் பொழுது,
பதவி ஏற்கும் பொழுது,
பதவி ஏற்கும் பொழுது
இறையாண்மையை பாதுகாப்பேன், இறையாண்மையை பாதுகாப்பேன் என்று உறுதியேற்ற,
இறையாண்மையை பாதுகாப்பேன், இறையாண்மையை பாதுகாப்பேன் என்று உறுதியேற்க,
என்று உறுதியேற்ற,
என்று உறுதியேற்க
ஆர் எஸ் எஸ் கும்பலே, ஆர் எஸ் எஸ் கும்பலே, இப்பொழுது, இப்பொழுது,
ஆர் எஸ் கும்பலே, ஆர் எஸ் எஸ் கும்பலே. இப்பொழுது, இப்பொழுது.
எங்கே இறையாண்மை?
எங்கே இறையாண்மை?
இறையாண்மை எங்கே?
இறையாண்மை எங்கே?
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
ஆர் எஸ் எஸ் கும்பலின்,
ஆர் எஸ் எஸ் கும்பலே கைகூலியை விடமாட்டோம்.
கைக்கூலியை விடமாட்டோம், அமித்ஷாவே, அமித்ஷாவே, பதவி விலகு,
அமித்ஷாவே, அமித்ஷாவே, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, மத்திய அரசே, மாநகர அரசே,
மத்திய அரசே, மாநகர அரசே, மத்திய அரசே, மாநகர அரசே.
மத்திய அரசே, மாநகர அரசே, மத வெறியை தூண்டும்,
மத வெறியை தூண்டும், மத வெறியை தூண்டும்,
மத வெறியை தூண்டும், சாதி வெறியை தூண்டும்,
சாதி வெறியை தூண்டும்.
மத்திய அரசே, மத்திய அரசே,
மத்திய அரசே, மத்திய அரசே.
ஆர் எஸ் எஸ் கும்பலே, பதவி விலகு, பதவி விலகு,
ஆர் எஸ் எஸ் கும்பலே. பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
வந்தது, வந்தது,
வந்தது, வந்தது,
வந்தது, வந்தது,
வந்தது, வந்தது.
நரித்தனம், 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 வெளிச்சத்திற்கு வந்தது,
நரித்தனம், நரித்தனம், நரித்தனம். வெளிச்சத்திற்கு வந்தது,
வந்தது, வந்தது,
வந்தது, வந்தது.
நரித்தனம், நரித்தனம், வெளிச்சத்திற்கு வந்தது.
வெளிச்சத்திற்கு வந்தது.
போலியாக போலியாக புரட்சியாளர் புரட்சியாளர் நம்பிக்கை நம்பிக்கை
போலியாக போலியாக. புரட்சியாளர் புரட்சியாளர். நம்பிக்கை நம்பிக்கை.
போலியான நம்பிக்கை இருப்பதை இருப்பதை
போலியான நம்பிக்கை. இருப்பதை இருப்பதை.
வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த மோடி அரசே மோடி அரசே
வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த. மோடி அரசே மோடி அரசே.
பதவி விலகு பதவி விலகு.
பதவி விலகு பதவி விலகு.
மத்திய அரசே மாநில அரசே.
மத்திய அரசே மாநில அரசே.
மத்திய அரசே மாநில அரசே.
மத்திய அரசே மாநில அரசே.
இதற்கு மேல் இதற்கு மேல்
இதற்கு மேல் இதற்கு மேல்.
பதவியில் இருந்தால் இறையாண்மை இறையாண்மை நீர்த்து போகும் நீர்த்து போகும்.
பதவியில் இருந்தால். இறையாண்மை இறையாண்மை. நீர்த்து போகும் நீர்த்து போகும்.
உறுதி ஏற்போம் உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம் உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம் உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம் உறுதி ஏற்போம்.
புரட்சியாளர் கொள்கையை
புரட்சியாளர் கொள்கையை புரட்சியாளர் கொள்கையை நிலை நிறுத்த நிலை நிறுத்த நிலை நிறுத்த நிலை நிறுத்த.
புரட்சியாளர் கொள்கையை நிலை நிறுத்த நிலை நிறுத்த நிலை நிறுத்த நிலை நிறுத்த விடுதலை சிறுத்தைகள் விடுதலை சிறுத்தைகள் எழுச்சி தமிழர் தலைமையில் உறுதியாக நிற்போம்.
விடுதலை சிறுத்தைகள் விடுதலை சிறுத்தைகள். எழுச்சி தமிழர் தலைமையில் உறுதியாக நிற்போம்.
உறுதியாக நிற்போம்.
உறுதியாக நிற்போம்.
இனி இனி நீங்கள் மதத்தின் பெயரால் சாதியின் பெயரால் பிளவுபடுத்தி பிளவுபடுத்தி ஆட்சியில் ஆட்சியில் அமர அமர
இனி நீங்கள் மதத்தின் பெயரால் சாதியின் பெயரால் குலப்படுத்தி குலப்படுத்தி ஆட்சியில் ஆட்சியில். அமர அமர.
ஒருபோதும் ஒருபோதும் விடமாட்டோம் விடமாட்டோம்.
ஒருபோதும் ஒருபோதும். விடமாட்டோம் விடமாட்டோம்.
மத்திய அரசே மாநில அரசே.
மத்திய அரசே மாநில அரசே.
அமித்ஷாவே அமித்ஷாவே.
அமித்ஷாவே அமித்ஷாவே.
பதவி விலக பதவி விலக.
பதவி விலகு பதவி விலகு.
உறுதி செய் உறுதி செய்.
உறுதி செய் உறுதி செய்.
புரட்சியாளர் Ambedkar க்கு புரட்சியாளர் Ambedkar க்கு வீர வணக்கம் வீர வணக்கம்.
புரட்சியாளர் Ambedkar க்கு புரட்சியாளர் Ambedkar க்கு. வீர வணக்கம் வீர வணக்கம்.
வீர வணக்கம் வீர வணக்கம்.
வீர வணக்கம் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் விடுதலை சிறுத்தைகள்.
விடுதலை சிறுத்தைகள் விடுதலை சிறுத்தைகள்.
வீர வணக்கம் வீர வணக்கம்.
வீர வணக்கம் வீர வணக்கம்.
வரிசையா போங்க.
இருப்பா, அவங்கள்ட்ட தகராறு பண்ணாதப்பா. நீ இங்க பாருங்கப்பா, அவனை ஏப்பா தகராறு பண்றீங்க? ஆளுங்க கொடுங்க.
ஏய், போட்டு போ, விடுப்பா தம்பி. தம்பி, போப்பா.